அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து வீடு கட்டிகிட்டு இருக்கோம். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் கமெண்டில் என்ன கேட்குறீங்கன்னா, அக்கா ஏன் என்ன ஆச்சு, நீங்கள் மட்டும் ஏன் கஷ்டப்படுறீங்க, நீங்கள் மட்டும் என்ன ஏன் கஷ்டப்படுறீங்க, எங்கே உங்கள் வீட்டுக்காரர் எங்கே அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கப்புறம் வந்து நான் அந்த திதி கும்பிடுற வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டும் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அதை நான் என்னோடய லைஃப்பில் நடந்த எல்லாத்தையுமே என் வாழ்க்கையில் நடந்த சம்பவம்னு சொல்லி 10 பார்ட்டு போல் வீடியோ போட்டிருக்கேன், பழைய வீடியோ அதெல்லாம் போய் பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் வந்து சுருக்கமாக சொல்லணுன்னா, இப்போ அப்போ உள்ள சப்ஸ்கிரைபர்லாம் அதை பார்த்துருப்பீங்க. இப்போ புதுசு புதுசாக வரவங்களுக்கு அது தெரியாது, அதனால தான் கேட்குறீங்க. நான் இப்போ சுருக்கமாக சொல்லணுன்னா, என் பையனுக்கு 2.5 வயசு இருக்கும்போதே எங்கள் வீட்டுக்காரர் என்னை வந்து அடித்து கை கால்லாம் கிழித்து காயம் கேஸ் கொடுத்து, அதோடு நான் வந்து பிள்ளைய தூக்கிட்டு ஜாமான்லாம் ஏற்றிட்டு நாங்கள் வந்துட்டோம். அவன் வேறு வேறு கல்யாணம் பண்ணி அதில் ஒரு குழந்த கல்யாணம் பண்ணி எங்களுக்குன்னு எதுவுமே கொடுக்கல. கல்யாணம் பண்ணிட்டான்னு சொல்லவும் நாங்கள் கேஸ் கொடுத்து எனக்கு வீட்டுக்காரர் தான் வேணும்னு எவ்வளோ முயற்சி பண்ணோம். எங்களால் வந்து அவனை கண்டுபிடிக்கவே முடியல, எங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் வந்து பிள்ளைய வளர்க்கவும் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன். அங்கே இங்கேன்னு வேலைக்கு போய் இந்த பேர் கம்பெனி திருப்பூர் அங்கங்கன்னு போய் எவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உக்காந்துருக்குறேன். அதுக்கப்புறம் வந்து அவன் அந்த கல்யாணம்னு ஆனத்துலேருந்து எங்களுக்கு எந்த கான்டாக்டும் இல்லை, நாங்கள் பேசலை, எந்த நல்லது கெட்டது எதுக்குமே என் பிள்ளைய வந்து பார்க்கல, எங்களும் வந்து பார்க்கல. நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னதுமே ஸ்டேஷனில் உங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு எழுதி வாங்கிட்டு ஜாமான்லாம் ஏற்றிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து இறந்ததுக்கு கட்டின புருஷன் செத்ததை கூட எனக்கு சொல்லலை, என் பிள்ளைக்கும் சொல்லலை, எங்களை கூப்பிடலை. கட்டின புருஷன் செத்த தேதி கூட தெரியாமல் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் ஒரு ஒரு சர்டிஃபிகேட்டும் வாங்குறதுக்கு அப்படின்னு எவ்வளோ அலைஞ்சி தாலுக்கா ஆஃபீஸு தாலுக்கா ஆஃபீஸாக ஏறி இறங்குனேன்னு அதெல்லாம் எனக்கு தான் தெரியும். சுருக்கமாக சொல்லணுன்னா இதான் இந்த பிரச்சனையினால் எங்களுக்கு வந்து நாங்கள் எங்கள் செத்தது தெரிஞ்சால் நாங்கள் போய் பிரச்சனை பண்ணுவோம். கல்யாணம் பண்ணத்துலேருந்து எங்கள்கிட்ட ஒளிஞ்சிட்டே இருந்ததுனால நாங்கள் போய் பங்கு கேட்போம், இது பிரச்சனை பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால எங்கள்கிட்ட சொல்லலை. ஊர் வரைக்கும் உலகம் வரைக்கும் கல்யாணம் பண்ண முதல் மனைவி நான் தான். எங்களுக்கு சொல்லலை, எங்களை கூப்பிடல. இந்த காலத்தில் வந்து முறைப்படி கல்யாணம் பண்ணுற முதல் மனைவிக்கு மரியாதை கிடையாது. முதல் மனைவியாக இருக்க எங்களை ஒதுக்கி வச்சுட்டு அந்த ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணவங்களுக்கு தான் அவ்வளோ அவ்வளோ மரியாதை கொடுத்து எல்லா சடங்கும் செய்ய வச்சு அவங்க பண்ணியிருக்காங்க. எங்களை எதுக்குமே தேடலை. இது எம்மா பெரிய துரோகம் இருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி தான் நாங்கள் வந்து இருக்கோம். எல்லா சொத்து சுகத்தையும் விற்று எல்லாமே அவங்க என்ன பண்ணாங்க, அவன் வந்து உடம்பு முடியாமல் கடந்ததுனால நாங்கள் வைத்தியம் பார்த்தோம் அது இதுன்னு சொல்கிறாங்க. அது மேலே இருக்க கடவுளுக்கு தான் தெரியும் அது யார் சேஃப்டி பண்ணிக்கிட்டாங்க, யார் எடுத்துட்டாங்க என்னங்கிறது அது அவங்களுக்கு தான் தெரியும்.
எங்களுக்கு நான் எப்போ 2.5 வயசு, 3, 2.75 வயசு இருக்கும், நாங்கள் எப்போ பிரிஞ்சு வந்தோமோ அதோட சரி. அதுக்கப்புறம் எந்த இதுவும் அங்கே உள்ள எதுவுமே எங்களுக்கு தெரியாது. அதுக்கு நாங்கள் எந்த பொறுப்பும் கிடையாது, எந்த சம்மந்தமும் இல்லை. அதில் என்ன, நான் அம்மா வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம். இப்போதைக்கும் நான் அம்மா வீட்டில் தான் இருந்துகிட்ருக்கோம். தம்பி தான் விவசாயம் பண்ணுறான். நாங்கள் எல்லாமே ஒரே வீட்டில் தான் இருக்கோம். அது தம்பி பண்ணுற விவசாயத்தில் வந்து நான் அடிக்கடி நான் வந்து வேலை எல்லாம் ஒரு வீட்டில் தான் இருக்கோம். அதனால வேலை செஞ்சு கொடுப்போம், ஹெல்ப் பண்ணுவோம். அதை தான் நான் வந்து வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். மற்றபடி எதுவும் இல்லை. இப்போ வந்து ஏன் நான் வந்து வீடு கட்டுறேன்னா, தம்பி நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன்க்கா உங்கள் தம்பிக்கு எனக்கும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, எதுக்கு இப்போ திடீர்னு வீடு கட்டுறீங்க அப்படின்னு. பிரச்சனை எதுவுமே கிடையாது. மொத்தத்துக்கு இப்போ என் தம்பிக்கும் குழந்த பிறந்து 1.5 வயசு ஆக போகுது. மொத்தத்துக்கு அம்மா, அப்பா, தம்பி, தம்பி ஒய்ஃபு, அவங்க பையன், மொத்தம் அவங்க 5 பேர், நாங்கள் 2 பேர், மொத்தம் 7 பேர் கணக்கு வருது ஒரு வீட்டில். அது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது. 7 பேர் இருக்கிறதும் புள்ள பெருத்துருச்சு. இனிமேல் அடுத்தது ஒரு குழந்த இருந்தால் கூட இன்னும் எக்ஸ்ட்ரா ஆகும். அப்புறம் அஜயும் பெரிய பிள்ளையா ஆயிட்டான். அவனை இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுன்னு எங்களோட விருப்பம் தான். என்னோட விருப்பத்துக்கு தான் நானாக வந்து கட்டுறேன். நான் வந்து வாடகைக்கு போகிறேன்னு தான் சொன்னேன். அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் சொன்னாங்க, அக்கா வாடகைக்கெலாம் போகாதீங்க, அம்மா சொல்கிற மாதிரி அம்மா வீட்டு இடத்துல இப்போதைக்கு சிம்பிளாக ஒரு ஷெட்டு போட்டுங்க, அப்புறம் நீங்கள் நல்ல நிலைமைக்கு ஆனதுக்கப்புறம் இடம் வாங்கிட்டு அஜயும் பெரியவனாகிடுவான், நீங்கள் வந்து அப்புறம் தனியாக போய்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னவங்களுக்கும் மதிப்பு கொடுத்து, அப்புறம் என்னோட அம்மா அப்பா என்னோட உறவினர்களும் இதை தான் சொன்னாங்க, நீ வந்து தனியாக போவேணாம், அது அவ்வளோ நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி. அதனால அம்மா வீட்டு இடத்துல பின்னாடி இப்போ வந்து என்னால் முடிஞ்ச ஒரு சின்னதாக ஒரு ஷெட்டு போட்டிருக்கேன். என்னால் முடிஞ்சது எவ்வளோ கொஞ்சம் அங்கே இங்கேயும் கடன் உடன் வாங்கி லோன் அது இதுன்னு எடுத்து தான் கட்டுறேன். இருந்தாலும் என்னோட தம்பி, தம்பி பொண்டாட்டி, அம்மா அப்பா, தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரன்னு எனக்கு வேலை செஞ்சு எல்லாருமே உதவி பண்ணி இந்த ஒரு சின்ன குடிசையை போட எல்லாருமே உதவி பண்ணுறாங்க. அதாவது இப்போ எல்லாருமே வேலை செஞ்சு கொடுத்து எல்லாருமே எல்லாரோட உழைப்பும் இருக்குது. இப்போதைக்கு இப்போ இருக்கோம். கடவுள் புண்ணியத்தில் நல்ல நிலைமைக்கு வந்தால் ஒரு இடம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அஜயும் கொஞ்சம் பெரியவனாகிடுவான். நாங்கள் அதுக்கப்புறம் தனியாக வீடு வாங்கி கட்டிக்கிட்டு எட்ட போயிடுவோம். அது வரைக்கும் அஜயும் கொஞ்சம் பெரியவனாகிற வரைக்கும் இங்கே தான் இருப்போம். எங்களோட ஆரம்பத்துலேருந்து இப்போ நடந்த வரைக்கும் நான் சுருக்கமாக சொல்லிட்டேன். விரிவாக என்னென்ன நடந்துச்சு, என்னென்ன கஷ்டம்லாம் பட்டோம் அப்படிங்கிறத வந்து நான் லைஃப் ஸ்டோரி போட்டிருக்கேன். அதில் வேணால் அதில் போய் பாருங்கள். சரி, ஓகே நண்பர்களே, நீங்கள் என்னோடய நண்பர்கள், என்னோடய சப்ஸ்கிரைபர்கள் வந்து இதை விருப்பப்பட்டு எல்லா வீடியோவிலையும் கமெண்ட் பண்ணி கேட்டதுனால தான் நான் வந்து இதை வீடியோ எடுத்து போடுறேன். மற்றபடி எதுவும் இல்லை. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ பற்றி சொல்லணும், இதை பற்றி எல்லார்ட்டையும் சொல்லணும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் நான் தனித்தனியாக கமெண்ட் பண்ண முடியாது. அதனால தான் வந்து இந்த பதிவே. சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் விவசாய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay, bye.